வாங்க ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி ஐந்தாம் நாள் ஓட்ஸ் அல்வா. ஒரு கடாயில் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஓட்ஸை. ரோஸ்டாக ரோஸ்டாக நல்லா வாசனை வரும். ஓட்ஸோட வாசனை நல்லாயிருக்கும். அப்போயே நம்மளுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு ஓட்ஸு. இப்போது ஒரு பாத்திரத்தில் அதே கிளாஸால் முக்கால் கிளாஸ் சர்க்கரை எடுத்துக்கிறேன். அது கரையிறதுக்கான தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை கரையிறதுக்கான தண்ணி, எந்த பாகு பதமும் தேவையில்லை. நல்லா கரைஞ்சிருச்சு சர்க்கரை. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ஓட்ஸை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். இப்போது கடாயில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம சர்க்கரை பாகு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது அதே நெய்யிலே வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். ஆனால் எந்த பாகு பதமும் தேவையில்லை. சால்ட்டு லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மீடியம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க ஓட்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதை பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் வந்துடுச்சு. இப்போது முந்திரி திராட்சை அதில் போட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு நல்லா அல்வா பதம் வந்துடுச்சு. கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட ஓட்ஸ் அல்வா ரெடி. ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.